இது விளம்பரமல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த AK media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
பழனி தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு கோவை ஜேசிடி கல்வி நிறுவனங்களின் சார்பில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. நீர்மோர் பந்தலை பழனி நகர காவல் ஆய்வாளர் மணிமாறன் திறந்து வைத்தார். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் கடந்த 5ஆம் தேதி தைப்பூச திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதனை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையாக வந்த வண்ணம் உள்ளனர். பக்தர்களின் வருகையை ஒட்டி ஏராளமான தொண்டு நிறுவனங்கள் மற்றும் பொதுமக்கள் ஆங்காங்கே அன்னதானம் வழங்குவது வழக்கம். இந்நிலையில் கோவை ஜேசிடி கல்வி நிறுவனங்கள் சார்பில் பழனி தபால் நிலையம் முன்பு இன்று நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. இன்று முதல் 10 நாட்களுக்கு பாத யாத்திரையாக வரும் பக்தர்களுக்கு இலவசமாக நீர்மோர் பானகம், இளநீர், பனங்கற்கண்டு நீர் உள்ளிட்டவை இலவசமாக வழங்கப்படும் என தெரிவித்துள்ளனர். ஜேசிடி கல்வி நிறுவனங்களின் செயலர் துர்கா சங்கர் தலைமையில் நடைபெற்ற நீர்மோர் பந்தல் திறப்பு விழாவில் பழனி நகர காவல் ஆய்வாளர் மணிமாறன் கலந்து கொண்டு திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ஜேசிடி கல்லூரியின் முதல்வர் மற்றும் துறை சார்ந்த தலைவர் கலந்து கொண்டு பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நீர்மோர் வழங்கினார்கள். பழனியிலிருந்து செய்தியாளர் பாலமுருகன்.
நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது
AK media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
துர்கா சங்கர் சாரினுடைய அனுமதியின் பேரில் இன்று துவங்கியுள்ளோம். தினமும் 10,000 பேருக்கு இந்த நீர்மோர் வழங்கும் ஏற்பாடு இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதே சமயம் இறுதி நாளான தைப்பூசத்தன்று செவ்வாய் அன்று இங்கே தைப்பூச திருவிழாக்கு வரும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கவும் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த தைப்பூசத்துக்கு வரும் பக்தர்கள் அனைவரும் அவர்கள் என்ன தேவையை, என்ன ஒரு நோக்கத்துக்காக இங்கு வருகிறார்களோ அதை அருள்மிகு பாலதண்டாயுதபாணி முருகன் அவர்கள் நிறைவேற்றி கொடுப்பார் என்று நம்பி நன்றி.
உங்க பேர்?